மகர ராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சந்திரனால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பொறுமை நிதானம் தேவை. சில நேரத்தில் சில விஷயங்கள் டிலே ஆகிறது நல்லதுக்குன்னு தான் எடுத்துக்கணும். நம்ம நினைப்போம் காலம் ஓடுது வருஷம் ஓடுது அப்படின்னு. ஆனால் எதாவது மாட்டிண்டு பிரச்சனை ஆகிறதுக்கு சில நேரத்தில் தள்ளி போகிறது ஜாதக ரீதியாக சரியாக தான் இருக்குது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. ஆண்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். மொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் ஸ்கிராப் ஐட்டம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.